சிறிய ஆய்வாளர்களே, டைனோசர்களின் அற்புதமான உலகத்திற்கு வரவேற்கிறோம். இன்று நாங்கள் எங்கள் மூன்று டைனோசர் நண்பர்களுடன் டினோ டிஸ்கவரி சாகசத்திற்கு செல்கிறோம். டினோ தி டீரெக்ஸ், ஸ்டெக்கி தி ஸ்டெகோசொரஸ் மற்றும் ட்ரிக்கி தி ட்ரைசெராடாப்ஸ். எங்கள் டைனோசர் நண்பர்களான டினோ, ஸ்டெக்கி மற்றும் டிரிக்கியை சந்திக்கவும். அவர்களுக்கு வணக்கம் சொல்ல முடியுமா? பெரிய வேலை. இப்போது அவர்களின் பெயர்கள் மற்றும் ஒவ்வொன்றையும் தனித்துவமாக்கும் சிறப்பு விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். டினோ டி ரெக்ஸ் சிறிய கைகளைக் கொண்டுள்ளது. ஆனால் ஒரு பெரிய கர்ஜனை. டீரெக்ஸ் போல கர்ஜிக்க முடியுமா? அருமை! டீரெக்ஸ் மிகப்பெரிய டைனோசர்களில் ஒன்றாகும். ஸ்டெகி தி ஸ்டெகோசொரஸை பாருங்கள். அதன் பின்புறத்தில் அந்த தட்டுகளை பார்க்கிறீர்களா? அவை கூர்முனை என்று அழைக்கப்படுகின்றன. ஸ்டெகி அவற்றை பாதுகாப்பிற்காக பயன்படுத்துகிறார். நீங்கள் ஸ்டெக்கி போல நடித்து உங்கள் கூர்முனைகளை காட்ட முடியுமா? இப்போது ட்ரிக்கி தி ட்ரைசெராடாப்ஸை பார்க்கலாம். ட்ரைசெராடாப்ஸின் முகத்தில் மூன்று கொம்புகள் உள்ளன. நீங்கள் என்னுடன் எண்ண முடியுமா? ஒன்று, இரண்டு, மூன்று. பெரிய எண்ணம். டிரிக்கி பாதுகாப்பாக இருக்க அதன் கொம்புகளை பயன்படுத்துகிறது. எங்கள் டைனோசர் நண்பர்கள் ஒன்றாக விளையாட விரும்புகிறார்கள். டினோ டேக் விளையாட்டில் அவர்களுடன் இணைவோம். டினோ, ஸ்டெக்கி மற்றும் டிரிக்கியுடன் டைனோசர் உலகத்தை ஆராய்வதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. மேலும் அற்புதமான சாகசங்களுக்கு அடுத்த முறை சந்திப்போம். Please subscribe friends. Dot bye bye.